பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மூடா முறைகேடு விவகாரத்தில் கர்நாடக முதல்வர் சித்தராமையாவை விசாரிக்க தடையில்லை என்று அம்மாநில உயர்நீதிமன்றம் கூறியுள்ள நிலையில் முதல்வர் பதவியை சித்தராமையா ராஜினாமா செய்ய வேண்டும் என பாஜக வலியுறுத்தியுள்ளது. கர்நாடகாவில் முதல்வர் சித்தராமையா தலைமையில் காங்கிரஸ் ஆட்சி நடக்கிறது. இங்குள்ள மூடா எனும் மைசூரு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் முதல்வரின் மனைவி பார்வதிக்கு பதினான்கு வீட்டு மனைகள் ஒதுக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த விவகாரத்தில் சித்தராமையாவை விசாரணை செய்ய அம்மாநில ஆளுநர் தாவர்சந்த் கெலாட் அனுமதி கொடுத்திருந்தார். அதை எதிர்த்து கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் சித்தராமையா மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கில் முதல்வர் தரப்பில் உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி, ஆளுநர் தரப்பில் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா, மாநில அரசு தரப்பில் அட்வொகேட் ஜெனரல் சசிகரன் ஷெட்டி உள்ளிட்டோர் ஆஜராகினர். அனைத்து தரப்பு வாதங்களும் கடந்த பனிரெண்டாம் தேதி நிறைவு பெற்றது. இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளித்த கர்நாடக உயர்நீதிமன்றம் லஞ்ச ஒழிப்பு சட்டப்பிரிவு பதினேழு ஏவின் கீழ் முதல்வர் மீது விசாரணை நடத்த ஆளுநர் கொடுத்த அனுமதி சரியாகவே உள்ளது என்று கூறி சித்தராமையாவின் மனுவை தள்ளுபடி செய்தது. இதனால் சித்தராமையாவின் முதல்வர் பதவிக்கு ஆபத்து வரும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இது கர்நாடக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து மூத்த வழக்கறிஞர்களிடம் முதல்வர் சித்தராமையா அவசர ஆலோசனை நடத்தினார். இந்த சூழலில் ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கியுள்ள சித்தராமையா அவரின் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று பாஜக வலியுறுத்தியுள்ளது.